எல்லோருக்கும் வணக்கம். சில பேர் எழுதியிருந்தீங்க, கீழே கீழே ஸ்லோகம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சில ஸ்லோகமெல்லாம் சொல்லியிருக்கேன், எழுதிக்கங்க. இன்னும் நிறைய ஸ்லோகம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்ல முடியும். ஃபுல்லாக எல்லா தெய்வத்து மேலேயும் ஒரே நாளைக்கு சொல்ல முடியாது. கொஞ்சம் சொல்லியிருக்கேன், எல்லாம் நோட் பண்ணிக்கங்க, சரியா? நோயில் இருக்கிறவங்க இந்த ஸ்லோகத்தை படிங்க. உங்களால் எத்தனை டைம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க, நிச்சயமாக நல்லா போயிடும். தீரா பிணி தீர சிவத்தும ஞான ஊராட்ச் ஓர் வாக்கு அருள்வாயே, பாரோர் கிரிசேய பால கிரிராஜா பேரோர் பெரியோரே பேரருள் பெருமாளே. இன்னொரு தடவை படிக்கவா? தீரா பணி தீர சிவத்தும ஞான ஊராட்சன ஓர் வாக்கு அருள்வாயே, பாரோர் கிரிசேய பாலகிரிராஜா பேரோ பெரியோரே பேரருள் பெருமாளே அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை டைம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அப்புறம் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றவங்கலாம் பக்கத்தில், அவங்க பக்கத்தில் இருந்துட்டு கூட யாருன்னா சொல்லலாம். அவங்க தான் சொல்லணும்னு கிடையாது. ஓம் சிங் சிங் சங் சங் சாம்பவி புத்ராய நமக வா வா ஸ்வாக. ஓம் சிங் சிங் சங் சங் சாம்பவி புத்ராய சுவாமி வா வா ஸ்வாக. இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க பக்கத்தில் இருந்துட்டு சொல்லலாம். பில்லி சூனியம் யாருன்னா செஞ்சுருக்குறாங்க, உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஸ்லோகத்தெல்லாம் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொன்னாதான் இதெல்லாம் சரியாக போகும். அதனால் சொல்லுங்க, சரியாக போயிடும். குழந்தை வரம் பெற, குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இதை சொல்லுங்க. பால சுப்பிரமணிய மாதேவி புத்திர சுவாமி பாபா ஸ்வாக. பால சுப்பிரமணிய மாதேவி புத்திர சுவாமி பாபா ஸ்வாக அப்படின்னு சொல்லுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சும்மா உக்காந்துக்கிட்டு கண்டதை யோசனை பண்ணுறோம்ல, அதெல்லாம் தவிர்த்துட்டு இதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் பிள்ளைங்களுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது. எந்த ஒரு தீய சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது. அதனால் டைம் கிடைக்க பார்த்து இதெல்லாம் சும்மா உக்காந்துருக்க பார்த்து பாருங்கள், படிங்க. ஓம் ரீம் ஐம் வேல் காக்க, ஓம் ரீம் ஐம் வேல் காக்க. அப்புறம் வந்து மயில் வாகன் வராருல முருகரை, அந்த மயிலுக்கு சொல்கிறது இது. ஓம் மயூராய நமக, ஓம் மயூராய நமக. இதெல்லாம் சின்ன சின்ன வேர்ட்ஸு. நம்ம உக்காந்த மாதிரியே எங்கே இருந்தாலும், பஸ்ஸில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, எங்கே வேணாலும் சொல்லலாம். வீடு கட்ட முடியல, வீடு நல்ல வீடு வாடகைக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்லியிருக்க. நிச்சயமாக நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். நீங்கள் வீடு கட்டுவீங்க, நல்ல வீடு வாடகை கிடைக்கும். கிடச்சிருச்சுன்னா அந்த தகவலை எனக்கு சொல்லுங்கள், நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல. காடு வெட்டி போட்டு கடிய நிலத்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா லட்சுமியை என்றைக்கும் நீங்காதிரு. இது வந்து சின்ன ஸ்லோகம்தான். நிறைய தடவை படிங்க, மனப்பாடம் ஆகிடும். மனப்பாடம் ஆயிடுச்சுன்னா சாமியாண்ட நின்றுக்கிட்டு சொல்லுங்க. காலையில் விளக்கேற்றிட்டு நிச்சயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சது நடக்கும். மாங்கல்யா பாக்கியத்தை பற்றி கேட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கொஞ்சம் பெருசு தான். நீங்கள் விளக்கேற்றிட்டு காலையிலையோ சாயங்காலமோ எப்படியோ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ விளக்கேற்றிட்டு அங்கே இதை படிங்க, நல்லது. குடும்ப நலத்திற்கும் நல்லது, எல்லாத்துக்குமே இது வந்து நல்லது. எதுக்குமே எல்லாத்துக்குமே சொல்லலாம், அதில் ஒன்றும் விளக்கம் கேட்க வேண்டியதில்லை. நான் சொல்கிறேன், நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே சாந்தி விளக்கே காமாட்சி தாயாரே பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு குளம்போல் எண்ணெயை விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு. மாளிகையும் தான் விலக மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிபிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா, பெட்டி நிறைய புஷ்பங்களும் தாரும் அம்மா, கொட்டகை நிறைய குதிரைகளை தாரும் அம்மா, புகழமை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லு அம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லு அம்மா. சேவி எழுந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஞ்சிர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்துக்கண்ட கண் கண்டேன், முழுப்பசை மாலை கண்டேன், ஜவுரிமுடி கண்டேன், தாழை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறைப்போல் நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவங்கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலையைக் கண்டேன், கை வளையல் கலகல என கனையொழி மின்னக் கண்டேன். தங்க ஒட்டியாணம் தகதக என ஜொலிக்கக் கண்டேன். காலில் சிலம்பு கண்டேன். காழழி வீலி கண்டேன். மங்கள நாயகியே மனங்குளிர கண்டு மகிழ்ந்தேன். அடியேன் யான். அன்னையே அருந்தனையே அருந்து இருந்து காருமம்மா, வந்த வினையகற்றி மகபாக்கியம் தாருமம்மா. தாயாரும் உன்றன் தளரி சரணமென்றேன். மாதாவே உந்தன் மலரடி நான் பணிந்தேன் அன்னையே. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசு தான், கொஞ்சம் எழுதி வச்சுக்கிட்டு விளக்கேற்றிட்டு, காமாட்சி அம்மா விளக்கேற்றிட்டு துணை தீபம் போட்டுட்டு 2 அகல் விளக்கு கட்டாயம் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ நாளைக்கு சொல்கிறீங்களோ, குறைஞ்சபட்சம் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் டெய்லி ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சொல்லி முடிச்சுட்டு அதனுடைய பவரை பாருங்கள். நீங்கள் சந்தோஷப்பட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள். வணக்கம்.